ஹாய் அன்பு உறவுகளே, இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், எங்களுடைய ஊரில், அதாவது நாம் பிறந்த சொந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு இடம்பெற காத்திருக்கு. அந்த நிகழ்வு என்ன என்பதை தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ நான் பார்த்தோம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய முக்கியமான ஒரு மைதானத்துக்காக நாங்கள் இப்போ போகிறோம். மைதானத்தில் வந்து துப்புரவாக்குற வேலை ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விளங்கும், மெஷின் சத்தமெல்லாம் கேட்குமான்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வேலை நடந்துட்டு இருக்குது. என்ன சொன்னால், மென்பந்து சுற்று போட்டி, கிரிக்கெட் O P L போட்டின்னு சொல்லி ஒரு போட்டி நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வைப்போம். அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஒரு O P L போட்டி இந்த சொற்ப நாளையில் நடக்கிறதுக்கு இருக்கி. அது சம்பந்தமாக தான் இந்த காணொலியை நான் ஃபுல்லாக எடுப்பு வந்திருக்கேன். இப்போ நிறைய வேலை திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி பார்த்தா உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். நிறைய வேலை திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. வாங்க நாம அந்த வேலை திட்டத்துக்கு போய் என்ன மாதிரி எப்படி எப்படி செய்கிறாங்க இந்த விஷயத்தை உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இது எங்களோட மைதானம். இந்த மைதானத்துக்குள்ளே நான் போயிட்டு இருக்கிறேன். முதல்ல நான் பார்க்க வேண்டியது பிச், மைதான பிச்சை நான் பார்ப்போம் வாங்க. நான் கடந்த வீடியோவில் இந்த மைதானத்து சம்மந்தமாக உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ வந்து மைதானம் ஃபுல்லாக காஞ்சி நல்ல லெவலில் வந்துருக்குது. விளையாடக்கூடிய அளவுக்கு இந்த பிச் போட்டிருக்கோம். சார் முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி நீளமான ஒரு பிச் தான் இங்கே போடப்பட்டிருக்கு. இந்த பிச்சை தான் சகல போட்டி இடம்பெற காத்திருக்கு. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கு. கட்டாயம் இந்த நிகழ்ச்சியில் இந்த போட்டியை பார்க்குறதுக்கு நான் உங்களுக்கு கூல் டிவி யூடியூப் சேனலூடாக லைவ் செய்கிறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம். ஃபுல்லாக தாமரை குளம், ஒல்லி குளமாக இருந்தது. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னால் வந்து தாமரை அதிகமாக முளைச்சதுனால ஃபுல்லாக தாமரை குளமாகவே மாறிட்டு. இப்போ பாருங்கள், இந்த காலங்களில் ஒரு நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுக்கு மேற்பட்ட காலங்களில் எங்களை போல இளைஞர்களாக இருந்த, இப்போ வயதுள்ளவர்களாக இருக்காங்க. அந்த இளைஞர்களாக இருந்தவங்க வந்து இந்த மைதானத்தில் நிறைய விளையாடி இருக்காங்க. இது பழம்பெரும் ஒரு மைதானம். தண்ணி நிற்கிறதால ஒரு குளமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் குளம் வத்தி முடிய ஆறு மாதத்துக்கு, வருஷத்துல ஆறு மாதத்துக்கு என்ன செய்வோம்னா, குளமெல்லாம் வத்தி முடிஞ்ச பிறகு நாங்கள் இந்த மைதானமாக ஆக்கிடுவோம். இப்போ எல்லாமே தாமரை தாமரை வளர்ந்து இனி கடைசி கட்டம் முடிகிற கட்டமாக ஆயிட்டு. இதுக்கு பிறகு ஃபுல்லாக கிரவுண்ட் ஆயிடும். உங்கள் அடுத்தடுத்த காணொலியை நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு இருக்கேன். இது ஃபுல்லாக எல்லாமே இந்த ஆடு மாடு எல்லாம் மேய்ஞ்சி ஃபுல்லாக குளம் வத்திடும். வத்தினா அதுக்கு பிறகு நாங்கள் ஃபுல்லாக கிரிக்கெட் விளையாடுவோம். ஆறு மாதத்துக்கு நாங்கள் அந்த கிரிக்கெட்டை விளையாடிட்டே இருப்போம். ஊருக்கு நடுவில் இருக்கிற ஒரு மைதானம். இப்போ வாங்க பார்ப்போம். கொஞ்சம் இரைச்சல் சத்தமாக இருக்கும், இருந்தாலும் நம்மளை ட்ரெயின் நடக்குது பாருங்க. தாமரை எப்படி வெட்டுறாங்கன்னு பாருங்க. நம்மளை பொக்க ஹாய் பொக்க சரியான வேலையில ஈடுபட்டிருக்காரு. தான் வெட்டுவாங்க.
பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெட்டுற வேலை நடக்குது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை வந்து மெஷின் போட்டு தான் இதை வெட்டிட்டு இருக்கோம். மெஷினில் ஃபுல்லாக வேலை நடக்குது. நம்ம பொக்கை ஹாய் பொக்கை இவதான் கிருஷ்ணா, நம்ம சகோதரர் கிருஷ்ணா ஹாய் யாருங்க. இவர் தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மைதானத்தை எங்களுக்கு யாரும் செஞ்சு தர மாதிரி இல்லை. எத்தனை அரசியல்வாதிகள் இருந்தாலும் இந்த மைதானத்தை செஞ்சு இந்த மாணவர்களுக்கு, இந்த உடற்பயிற்சி செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு சரியான ஒரு மைதானம் இந்த ஒல்லிக்குள பிரதேசத்தில் இல்லாத ஒரு கவலையான ஒரு நிலைமை. அது நாங்கள் மிச்ச காலமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். யாருமே அது சம்பந்தமாக செய்து தர ஒரு இதை காணலை. இப்போ நான் வந்து முக்கியமாக நம்முடைய சகோதரர்கள் இருக்கார், மாஸ்டர்னு சொல்லுவாங்க, அவர் பேர் ராஃபி. அவர் மாஸ்டர்னா எல்லாம் செல்லமாக அழைப்பாங்க. நாம் இப்போ அவரை சந்திக்க போகிறோம். கிராமத்தில் வரலாறு அத்தனையும் இப்போ சொல்ல போகிறாரு. போன பார்த்துட்டு இருக்காரு. நாம போய் கேட்போம் என்ன விளக்கம் பண்ணி. சார் வணக்கம் மாஸ்டர்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன உடுப்பெல்லாம் போட்டு ஸ்பெஷலாக வந்துருக்கீங்க, என்ன விசேஷம் உங்களோட ஊரில்?
எமது கிராமம் மிகவும் பழமை வாய்ந்த கிராமம். எமது கிராமத்திலே மிக பெரும் பாக்கியமாக இந்த மண்ணில் நாங்கள் பெரிதும் மதிக்கின்றோம். அந்த வகையிலே எமது கிராமமானது நூற்றாண்டுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட எமது கிராமம்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா. ம்
அந்த கிராமத்தை நாங்கள் எந்த பகுதியிலே அது அமைந்திருக்கின்றது என்கின்றதையும் சற்று இந்த யூடியூப் சேனல் ஊடாக நாங்கள் தெரியப்படுத்த நான் தெரியப்படுத்த எனக்கு தெரிந்த விடயங்களை அறிந்தவைகளை நான் கூறியாக வேண்டும்.
ஆ
அதனை நான் வெளிப்படுத்துகின்றேன்
அதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். இந்த உங்களோட இந்த விஷயங்களை கேட்டு அறிஞ்சு மக்களுக்கும் இது சம்பந்தமான விஷயத்தை தெளிவுபடுத்தணுக்காக தான் இந்த காணொலி எடுக்க வந்திருக்கேன்.
இன்ஷா அல்லாஹ்.
சொல்லுங்கள், இப்போ என்ன விசேஷம், என்ன காரணம், என்ன விளக்கம் நீங்கள் செய்ய போறீங்க?
அந்த வகையிலே நாங்கள் அந்த கிராமத்தை விட்டு தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து காத்தான்குடியிலே பதினான்கு வருட காலங்கள் இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் இருந்த வாழ்ந்து வந்தார்கள். அதனை ஒட்டியதாக மேல் மாகாணத்திலும் கூட இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இடம்பெயர்ந்து திஹாரியே மற்றும் வரக்காப்பல, பொல்கஹாவல போன்ற இடங்களிலே இந்த மண்ணை பிறப்பிடமாக கொண்டவர்கள் வசித்து வருகின்றார்கள். அவர்கள் தற்சமயம் இந்த கிராமம் ஒரு ஒரு சிறிய அளவான குடும்பங்களையே மேல்குடியேற்றம் செய்து இந்த மண்ணின் வாசனையை நுகர்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
ஆஹா ஆ ஆ சரி மாஸ்டர், இப்போ ஓபிஎல் நான் ஞாபகார்த்தமாக நீங்கள் நடத்த போனீங்க. ஓகே, இப்போ வந்து யார் யார் பேரில் நீங்கள் நடத்த போனீங்க இந்த ஓபிஎல் போட்டியை?
நிச்சயமாக இந்த மண்ணை சார்ந்தவர்கள், இந்த மண்ணிலே பிறந்தவர்களை நாங்கள் வருடா வருடம் ஞாபகப்படுத்தவே வேண்டும்.
ம் ம் ம்
அந்த அளவான சமூக பணிகளையும் இந்த மண்ணுக்கான தியாகங்களையும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள்.
சரி இருக்காங்க.
அந்த வகையிலே நாங்கள் ஞாபகப்படுத்த போகின்ற போது இந்த அணிகள் அணிகள் ஆறு பேரை இந்த மண்ணிலே வாழ்ந்தவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம்.
ஆ இந்த மண் விட்டு மொத்தா போயிட்டாங்க.
காலஞ்சென்றவர்கள், மரணித்தவர்கள், இந்த விளையாட்டுத்துறையில ஈடுபாடாக இருந்தவர்கள், சமூக சேவையிலும் இருந்தவர்கள்.
ஆஹா ஆ மறந்துட்டவர்கள். ம் ம் இருந்தவர்கள்.
அந்த வகையிலே நாங்கள் இந்த பெயர்களை ஞாபகப்படுத்த வேண்டும். மர்ஹூம் ரமேஷ் அவர்களை இந்த நாங்கள் மறக்கவே முடியாது.
ம்
விளையாட்டுத்துறையிலே மிகவும் ஆர்வம் உள்ளவர்.
ஆர்வமுள்ள.
உதைப்பந்தாட்டத்தில் கூட அவர் மிக சிறப்பான ஒரு வீரர்.
ஆஹா ம் ம்
அவர் அவரை தொடர்ந்து அவருடைய சகோதரர் நியாஸ் நியாஸ் அவரையும் நாங்கள் மறந்துவிட முடியாது.
நியாஸ் அது கூட பிறந்த சகோதரனா?
இரண்டு சகோதரர்கள் அவர்கள்.
ஆ ஆ ஆ இருந்து
தொண்ணூறாம் ஆண்டு அவர் மரணித்து விட்டார்.
ம்
இந்த ரமேஷ் என்கின்றவர் ஒரு காய்ச்சல் ஒன்று வந்து அவர் அதன் ஊடாக மரணத்தை தெரிவிக்கின்ற இவர்களுக்கும் மற்றது இந்த இந்த மண்ணிலே இந்த ஆரம்ப காலம் தொட்டு ஃபைன் ஆர்ட்ஸ் விளையாட்டுக் கழகம் என்கின்ற ஒரு விளையாட்டுக் கழகம் ஆரம்பத்திலே இருந்து தனது பணிகளை செவ்வனவே நிறைவேற்றி இருந்தார்கள்.
ம் ஆ ம் இருந்து இப்போ இருக்குதானே அந்த கழகம்?
நிச்சயமாக அந்த அந்த விளையாட்டு அணி இப்போவும் இருந்து கொண்டு
ஆ அப்போ நீங்கள் தக்குவான்னு சொல்லி ஒரு ஜேசி போட்டீங்க, என்ன விளக்கம் இது?
இந்த சமகாலத்திலே இந்த விடயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது இளைஞர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு மிகவும் அதிகமாக இருக்கிறார்கள்.
ம் ம்
அதன் அடியிலே ஒரு கழகத்தோடு இருந்து கொண்டு அடுத்தவர்களுக்கு சந்தர்ப்பங்களை வழங்குவது கடினமாக இருக்கின்றது.
கடினம் கடினம். ஆ மாஸ்டர், அடுத்து நீங்கள் சொல்ல போறீங்க ரிஃபை ஃபைட்டர்ஸ், அந்த அதை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக ரிஃபாய் பைட்டஸ் என்கின்ற வகையிலே ரிஃபாய் என்கின்றவர் அவர் விசேட அதிரடி படையிலே ஒரு வீரராக
இலங்கை இராணுவத்தில் இலங்கை
இலங்கை இலங்கை தேசிய இராணுவத்திலே அதிரடிப்படையிலே ஒரு வீரராக இருந்து போர்க்காலங்களிலே அவர் சுட சுடப்பட்டு தனது மரணத்தை தழுவியிருந்தார்.
பணிபுரிந்தவர். ம் ம் உயிர் நீத்திக்கார்.
அதன் அடிப்படையில் அவருடைய ஞாபகார்த்தமாகவும் நாங்கள் இந்த வருடமாக ஆறு பேருடைய பெயர்களை சேர்த்து ஆறு அணிகளாக ஒவ்வொரு அணிக்கும் எட்டு பேர் அடங்கலாக ஆறு ஓவர் மட்டுப்படுத்தப்பட்ட சுற்றுப் போட்டியாக இந்த ஓபிஎல் தொடரை இந்த அரபா மைதானத்திலே நாங்கள் எதிர்வருகின்ற நாட்களில் அதை நடாத்த இருக்கின்றோம்.
ஆ ஆ ம் ம் அடங்கலா. சரி மாஸ்டர், இப்போ அடுத்து என்ன விசேஷமான விசேஷம் என்ன அதில்
அந்த ஆறு பேர்களுடைய பெயரிலேயுமே அந்த போட்டிகளை நாங்கள் நடாத்தி வருகின்றோம்.
நடத்தி வாருங்க? ம்
Niyas Warriors, Ramesh Riders,
ம்
Rifai Fighters, Khaleel Stars, Jameel King, Kabir Tigers என்கின்ற ஆறு பேரை நாங்கள் ஞாபகப்படுத்தி இந்த சுற்றுத்தொடரை நடத்துவோம்
Fighters, Khaleel stars, Jameel king, tiger tiger. அப்போ அப்போ இவங்க வந்து இந்த மண்ணிலேருந்து உயிர் நீத்த ஒரு வியாபாரத்தமாக நீங்கள் ஒரு வருஷம் வருஷமாக செஞ்சு வாரீங்க செஞ்சு வாரீங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இது இப்போ நாலாவது வருஷமாக செய்கிறீங்க.
செய்கிறோம்.
ரைட், ஓகே, சரி.
சரி மாஸ்டர், அந்த நமக்கு சில நிறைய தகவல்களை நீங்கள் நமக்கு தந்திருக்கிறீங்க. அந்த தகவலை தந்ததுக்காக நான் உங்களுக்கு இந்த கூல் டிவி யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு thanks பண்ணிக்கிறேன்.
நிச்சயமா என்னுடைய நன்றிகளை நானும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த விடயங்களை உலகுக்கு எடுத்துக்காட்டப்படுகின்ற ஒரு விடயம்.
ம் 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 ஆ, நம்ம சேனலுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புனீங்க?
நானும் மகிழ்ச்சி அடைகிறேன் ஒல்லிக்குளம் மண்ணிலிருந்து. வெரி குட், திறமைகளின் தேடல்.
தேடல் ஆ இன்ஷா இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, thanks.
நிச்சயமா
இப்போ எங்கள் சேனலை வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த சேனலை நீங்கள் பாருங்கள். இந்த இந்த போட்டிகள் மட்டுமில்லை, இந்த மண்ணின் பூர்வீகங்களையும் கூட நீங்கள் அழகான முறையிலே எடுத்து காண்பிக்கின்றீர்கள்.
ம் ம்
இந்த மைதானத்தில் ஆக்காண்டி முட்டையின் விடயத்தையும் கூட
ஆ, பாரம்பரிய கிழங்கு, ஒல்லி கிழங்கு, ஆ அப்படியான எல்லாம் இந்த சேனலில் செஞ்சுட்டு வரோம்.
நிச்சயமா
என்ன அதில் கூல் டிப் சேனல் யூடியூப் சேனலோட இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ
ஆ சரி மாஸ்டர், இப்போ ஊரில் உள்ள விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்க. இந்த போட்டி நீங்கள் நடத்த போகிறதுக்கான முக்கிய காரணம் என்ன? என்ன ஒரு ஞாபகார்த்தமாக செய்கிற மாதிரி உங்களோட கதையில் விளங்குது, அது எப்படி, அது என்ன மாதிரி, அதை சொல்லுங்க பாப்போம்.
நிச்சயமாக இந்த மண்ணிலே வாழ்ந்து மறைந்த சமூக பணியாளர்கள், இந்த விளையாட்டுத் துறையிலே ஆர்வம் உள்ளவர்கள், அரங்களிலே இருந்த வீரர்கள், சமகாலத்திலே முப்பது வருடத்துக்கு மேற்பட்ட ஒரு வருடத்தை பூர்த்தி செய்தவர்களாக இந்த மண்ணிலே நிறையவே ஞாபகப்படுத்தப்பட வேண்டியவர்கள் இருக்கின்றார்கள்.
ம் ம் ஆ சேவை செஞ்சிருக்காங்க இருக்கின்றார்கள். இப்போ அவங்களோட ஞாபகார்த்தமாக நீங்கள் செய்ய போகிறீங்க.
ஓ அவர் அவர்களின் ஞாபகார்த்தமாக இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் ஒன்றை நடாத்துகின்றோம்.
ஆ கிரிக்கெட் வந்து நான் எத்தனாவது வருஷம் இது?
இது நான்காவது வருடமாக
ஆ நான்காவது வருடமாக தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாரீங்க.
செய்து வாரம் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
ம் நல்ல நல்ல விஷயம்.
இதற்கான கொ கமிட்டிகள் அமைக்கப்பட்டு, விதிகளை அமை அமைக்கப்பட்டு அதனூடாக வீரர்கள் பிரிக்கப்பட்டு மொத்தமாக ஐம்பத்தி நான்கு வீரர்களை ஒன்றிணைத்து இந்த ஓபிஎல் சுற்றுத்தொடர் இடம்பெற காத்திருக்கிறது.
அமைக்கப்பட்டு பா ஆ ஐம்பத்தி நாலு பேர் இந்த இளைஞர்கள் இங்கே இருக்காங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக இந்த மண்ணிலே பிறந்தவர்கள், வெளியூரிலே வியாபார ரீதியாக இருக்கின்றவர்கள், மற்றது நிதி உதவிகளை செய்கின்றவர்கள், வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் இந்த போட்டியினை சிறப்பிப்பதற்காக மிகவும் ஆர்வத்தோடும் அதை அவர்களால் இயலுமான நிதி உதவிகளையும் செய்திருக்கின்றார்கள்.
இந்த ஊரில் இருக்காங்க. ஆஹா ஆஹா எல்லாரும் செஞ்சிருக்காங்கண்ணே.
ஆமாம்,
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா மைதானத்தில் விளையாட்டு நடக்குது. மைதானத்தில் விளையாட்டு நடந்து கொண்டே இருக்கு. கேப்டன் அங்கே இது பண்ணிட்டு இருக்காரு. மெச்சை பார்க்கறதுக்கு வந்து ஏராளமான பேர் வந்திருக்காங்க மெச்சை பார்க்கறதுக்கு. இப்படி ஆறு மாதத்துக்கு இந்த விளையாட்டு தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கும். வயசாளிகள் கூட இதை வந்து மெச்சியில் போட்டியில் பார்த்துட்டு இருப்பாங்க.
பழைய வீரர்
போட்டி நடக்கிறதுக்காக ஒரு டியூன், ஒரு பாட்டு ஒன்று வந்து ஏற்றிருக்காங்க. அந்த பாட்டை இப்போ நாம் என்ன பாட்டுன்னு ஒன்று கேட்டுக்குவோம், வாங்க கேட்போம் பாட்டை. மாஸ்டர் பாட்டை போடுங்க.
சொல்லுங்க. பாடலை ஒளிப்பதிவு செய்த ரஹ்மான் நீர்ப்பாசனத்துறையிலே அவர் கடமையாற்றுகிறார் கொழும்பிலே.
ஆஹா ம்
அவர் உருவாக்கிய இந்த ஓபிஎல் பாடலை இன்று உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன்.
எல் ஒல்லி குளம் கிரிக்கெட் புரட்சி ஓடிராமோ ஆறு ஜெர்சிகள் ஏறு கனவுகள். ஒல்லிக்குளம் மைதானமை கனவு கடல், கிரிக்கெட் பந்தே இளங்கதிர் சூரியன், வீதி விளக்கே விளையாட்டு மின்னல், ஒவ்வொரு ஜெர்சியும் ஒரு வீர வரலா. சிவப்போட வந்தாங்களே மைதானம் வேற லெவல், பந்தே தாண்டி பறக்குண்டா நம்ம போஸ்டும் பட்ட தலையோடு புடிக்கிறாங்க கோப்பை பாசி பண்ணுற ஞாபகமாவாய். கையிலும் ஸ்னைப் பந்தும் சேர்ந்து ஓடி மாதிரி ஆட்டம், யோசிக்கிற நேரத்தில் விக்கெட் பறந்திருக்கும். நிமிர்ந்து நிற்கும் ஊதா ஜெர்சி மௌனத்தில் மின்சாரம் சுழலும் பந்து சாய்த்து, மஞ்சள் வெயிலில் பேட்டும் பந்தும் ராணுவம் போல.